சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே மேலும் பல ஆயுதங்களை விநியோகிப்பதை நிறுத்த வேண்டியிருக்கும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ரபாவின் மீது ராணுவ நடவடிக்கையை முன்னெடுத்தால் அந்த நாட்டிற்கான மேலும் பல ஆயுத விநியோகத்தினை நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்று அமெரிக்கா எச்சரித்துள்ளது. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ரபாவில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் ராணுவ நடவடிக்கை காரணமாக பாரிய உயிரிழப்புகள் ஏற்படலாம் என்ற கரிசனைகளை தொடர்ந்து குண்டுகள் அடங்கிய கப்பலொன்றை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் அப்பாவி மக்களின் கொடூரமான உயிரிழப்புகளை ஆண்டனி பிளிங்கன் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் மேலும் இடங்களை கைப்பற்றினால் ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடம் குழப்பம், அராஜகம் மற்றும் இறுதியில் கமாசினால் நிரப்பப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ரபாவில் இருந்து மக்களை பலவந்தமாக வெளியேற்றுவது என்று இஸ்ரேலின் பிடிவாதத்தினால் அமெரிக்கா தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்ளப் போவதில்லை என ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தன்னை பாதுகாப்பதற்கு உதவுவது குறித்து ஜனாதிபதி ஜோ பைடன் உறுதியாக உள்ளார் என என்பிசி சிபிசிக்கு தெரிவித்துள்ள ஆண்டனி பிளிங்கன், குண்டுகளை விநியோகிப்பதை மாத்திரம் அமெரிக்கா தற்போது நிறுத்தி வைத்துள்ளது. எனினும் இஸ்ரேல் ரபா மீது அமெரிக்கா தற்போது நிறுத்தி வைத்துள்ளது. எனினும் இஸ்ரேல் ரபா மீது முழுமையான தாக்குதலை மேற்கொண்டால் இந்த நிலை மாறலாம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கமாஸ் கடும் கண்டனம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள ரபா நகரில் உயிருக்கு பயந்து லட்சக்கணக்கான மக்கள் தங்கியுள்ளனர். கமாஸ் அமைப்பினர் கட்டுப்பாட்டில் உள்ள கடைசி நகரமான ரபாவில் இறுதிக்கட்ட தாக்குதல் நடத்த இஸ்ரேல் முடிவு செய்துள்ளது. இங்கு தாக்குதல் நடத்தினால் ஏராளமானவர்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதால் போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் அனைத்தும் எட்டப்பட்டு வருகின்றது. எகிப்து, கத்தார் உள்ளிட்ட நாடுகள் இருதரப்பிலும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ரபாவில் தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்து வரும் அமெரிக்காவும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதனையும் மீறி கடந்த சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலுக்கு பத்தொன்பது பேர் பலியாகிவிட்டனர். இதனால் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. ஹமாஸ் அமைப்பினர் பிடியில் இன்னும் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் பிணை கைதிகளாக உள்ளனர். இவர்களை மீட்கும் வரை போரை நிறுத்த மாட்டோம் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் போர் நிறுத்த கோரிக்கை ஏற்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தயாராக இல்லை. தனது முடிவில் அவர் பிடிவாதமாக இருந்து வருகின்றார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி நடந்த தாக்குதலின் போது ஹமாஸ் அமைப்பினரால் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டவர்களை விடுவித்தால் காசாவில் நாளைய போர் நிறுத்தம் சாத்தியமாகும் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கருத்து தெரிவித்துள்ளார். ஜோ பைடனின் இந்த கருத்துக்கு ஹமாஸ் அமைப்பினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அந்த அமைப்பு சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில், அமெரிக்க அதிபரின் இந்த நிலைப்பாட்டை நாங்கள் கண்டிக்கின்றோம். இது பல சுற்றுக்களாக நடந்து வரும் பேச்சுவார்த்தையில் ஒரு பின்னடைவாக இதை நாங்கள் கருதுகிறோம் என்று கூறப்பட்டுள்ளது.
ரஷ்ய பாதுகாப்பு மந்திரியை திடீர் பணி நீக்கம் செய்த புடின் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. உக்ரைனுக்கு எதிரான தாக்குதலில் ரஷ்ய துருப்புக்கள் தொடர்ந்து முன்னேறி வருகின்றன. இவ்வாறான நிலையில் ரஷ்யாவின் பாதுகாப்பு மந்திரியான செர்ஜி சோய்க்கு பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக புதிய பாதுகாப்பு மந்திரியாக பெலோசோவ் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீதான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து அதிபர் புதின் மேற்கொண்டு மிக முக்கியமான ராணுவ மறுசீரமைப்பு இது என கருதப்படுகின்றது. இதற்கிடையே செர்ஜியை தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலராக அதிபர் புதின் நியமித்துள்ளார். செர்ஜி சோய்க்கு அதிபர் புதினின் நீண்டகால நண்பர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய போர் விமானத்தை இயக்கும் திறன் எங்கள் ராணுவத்திற்கு இல்லை, சரணடைந்த மாலைத்தீவு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மாலைத்தீவிற்கும் இந்தியாவிற்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட முகமது மொய்சு அதிபராக பதவியேற்றதில் இருந்தே இந்தியாவுடன் பல்வேறு விவகாரங்களில் கருத்து மோதலில் ஈடுபட்டு வருகின்றது மாலைத்தீவு. இதனிடையே தங்கள் நாட்டில் முகாமிட்டுள்ள இந்திய ராணுவ வீரர்கள் அனைவரும் கண்டிப்பாக வெளியேற வேண்டும் என்று மாலைத்தீவு உத்தரவிட்டது. இதன்படி மாலைத்தீவிலிருந்து இந்திய ராணுவம் முழுமையாக வெளியேறியுள்ள நிலையில் இந்தியா வழங்கிய விமானத்தை இயக்கும் திறன் கொண்ட விமானிகள் மாலைத்தீவு ராணுவத்திடம் இல்லை என அந்த நாட்டு பாதுகாப்பு மந்திரி காசன் மவுமுன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: மாலைத்தீவை சேர்ந்த சில வீரர்கள் இந்திய விமானத்தை இயக்கும் பயிற்சியை தொடங்கியிருந்தனர். இருப்பினும் அவர்கள் பயிற்சியில் பல்வேறு நிலைகளை கடக்க வேண்டியிருக்கின்றது. பல்வேறு காரணங்களால் நமது வீரர்களால் அதை முடிக்க முடியவில்லை. இதனால் இந்திய விமானங்களை இயக்கும் உரிமம் மாலைத்தீவு ராணுவத்தில் யாருக்கும் இல்லை என்றார். கடல் சார்ந்த பாதுகாப்பு பணிகளுக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டு ஹெலிகாப்டர்கள் மற்றும் டோர்னியர் ரக போர் விமானத்தை மாலைத்தீவுக்கு இந்தியா பரிசாக அளித்திருந்தது. மாலைத்தீவில் முகாமிட்டிருந்து இந்திய ராணுவ வீரர்கள் போர் விமானத்தை இயக்கும் பயிற்சியை மாலைத்தீவு வீரர்களுக்கு அளித்து வந்தனர். இந்தியாவில் மீண்டும் சாலை அமைக்கும் சீனா என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காஷ்மீரின் சியாச்சின் பனிப்பாறைக்கு அருகில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு ஒரு பகுதியில் சீனாவால் சாலை ஒன்று அமைக்கப்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகில் மிக உயரமான போர்க்களமாக கருதப்படும் இந்த பகுதியில் சீனா சாலை அமைப்பில் ஈடுபட்டு வருகின்றமை செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த பாதை அமைப்பானது இந்தியாவிற்கு பாதுகாப்பு தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியதென்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய விண்வெளி முகவரத்தினால் பெறப்பட்ட செயற்கைக்கோள் படங்களின்படி இந்த பாதை கடந்த ஆண்டு ஜூன் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கு இடையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கார்கில், சியாச்சின் பனிப்பாறை, கிழக்கு லடாக் ஆகிய இடங்களுக்கு பொறுப்பான இந்திய ராணுவத்தின் தீயணைப்பு மற்றும் கோப்படையின் முன்னாள் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ராகேஷ் சர்மா இந்த சாலை முற்றிலும் சட்டவிரோதமானது, இதற்கு ராஜதந்திர ரீதியில் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். எனினும் வரலாற்று ரீதியாக காஷ்மீரின் இந்த பகுதி இந்தியாவால் உரிமை கோரப்படுகின்றது. ஜம்மு காஷ்மீரின் சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது ரத்து செய்யப்பட்ட பின் மத்திய அரசால் வெளியிடப்பட்ட சமீபத்திய அதிகாரப்பூர்வ வரைபடத்திலும் இந்த பகுதி இந்திய பிரதேசமாக காட்டப்படுகின்றது. சுமார் ஐயாயிரத்தி முன்னூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான இந்த பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இடம்பெற்ற போரில் பாகிஸ்தானால் கைப்பற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் கையெழுத்தான இருதரப்பு எல்லை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக சீனாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் இது இந்தியாவால் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரின் இந்த பகுதியில் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு மாற்றமும் இந்தியாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறுவதாகும் என்று இந்திய பாதுகாப்பு வல்லுநர்கள் நீண்ட காலமாக வாதாடி வந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.